இந்த கதையின் பெயர் தங்க இறகுகள் கொண்ட அன்னப்பறவை ஒரு குளத்தில் அழகான தங்க அன்னப்பறவை வாழ்ந்து வந்தது பக்கத்து கிராமத்தில் இருந்த ஒரு விவசாயியின் மறுஜன்ம்தான் இந்த அன்னப்பறவை ஒரு நாள் அந்த விவசாயியின் மனைவி குளத்தில் தண்ணீர் எடுக்க வந்தார்கள் அந்த தங்க அன்னப்பறவை அவளை பார்த்தது அதிசயம் என்னவென்றால் அந்த அன்னப்பறவை அவர்களிடம் பேசியது நான்தான் உன்னுடைய இறந்து போன கணவன் இப்போது தங்க அன்னபரவையாய் பிறந்துள்ளேன் உனக்கும் நம்மளுடைய பசங்களுக்கும் உதவி பண்ண வேண்டுமென்று ஆசைப்படுகிறேன் என்றது ஆனால் உன் நாளை எப்படி எங்களுக்கு உதவி பண்ண முடியும் என்று அவர் மனைவி கேட்டாள் அதற்கு அவர் நீ தினமும் என்னிடமிருந்து ஒரு தங்க இறகை எடுத்துக் கொண்டு செல்லலாம் அதை வெற்றி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள் என்றது அதற்கு அவருடைய மனைவி நீ சொல்வது ரொம்பவே நல்ல யோசனை இனிமேல் நாங்கள் எதற்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்றாள் தினமும் அவருடைய மனைவியாருக்கும் தெரியாமல் குளத்திற்கு வந்து ஒரு தங்க இறகு எடுத்துக் கொண்டு செல்வாள் அப்படி ஒரு அழகான விட்டையும் கட்டிவிட்டார்கள் அவங்க விட்டில வேலைக்கு ஆழம் வச்சிருந்தாங்க அப்போ ஒரு நாள் அவங்க யோசிச்சாங்க ஒருவேளை தங்க அன்னப்பறவை மட்டும் காணாமல் போனால் நான் என்ன பண்ணுவேன் அதனால் மறுநாள் குளத்திற்கு செல்லும் போது மனைவி அன்னப்பறவையிடம் நீங்க எங்க கூடவே வந்து தங்கிக்கோங்க நாங்க உங்கள ரொம்ப நல்ல பார்த்துக்குவோம் அப்படி சொன்னாங்க அன்னப்பறவையும் உடனே ஒத்துவிச்சு என்ன அவரு அவரோட பசங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார் மனைவி அவருடைய வீட்டுக்கு பின்னாடி அந்த அன்னப்பறவை தங்குவதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்தாள் அந்த அன்னப்பறவையும் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது ரொம்ப நாள் அப்புறம் அந்த அன்னப்பறவைக்கு வயசு ஆகிடுச்சு அவருடைய மனைவி தினமும் இறகு எடுப்பது கடினமாக உள்ளதால் ஒரேயடியாக நிறைய இறகுகளை எடுக்க முடிவு செய்து அந்த அன்னப்பறவையிடம் சென்று இங்க பாருங்க தினம் ஒரு இறகை எடுப்பது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருக்கு அதனால சேர்த்து நிறைய இறகுகள் எடுக்கலாம் என்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொன்னாள் அதற்கு அந்த அன்ன பறவை நீ சொல்லுவது சரிதான் ஆனால் என்னால் ஒரு தங்க இறகுக்கு மேல் ஒருநாள் தர இயலாது என்று சொன்னது உடனே மனைவி அந்த பறவையை பிடித்து எல்லா தங்க இறகுகளையும் எடுத்துவிட்டாள் அப்போது அந்த இறகுகள் எல்லாம் சாதாரண இறகுகளாக மாறியது உடனே அவள் அதிர்ச்சியிற்றாள் அப்போது அந்த பறவை சொன்னது என் பேச்சை நீ மீறிவிட்டாய் என்னால் ஒரு நாள் ஒரு தங்க இறகை மட்டுமே தர முடியும் அதற்கு மேல் தங்க இறகை என்னால் தர இயலாது என்று சொன்னது உடனே அவள் கோபத்தில் அந்த பறவையை பிடித்து வெளியே விட்டாள் அந்த அன்னப்பறவையும் சோகத்தில் மீண்டும் குலத்திற்கு புறப்பட்டு சென்றது அவர் மனைவி மீண்டும் எல்லா பணத்தையும் செலவழித்து ஏழையாக மாறிவிட்டார் அவளுக்கு இப்போது உதவி செய்ய எந்த அன்னப்பறவையும் இல்லை யாரும் இல்லை இந்த கதையின் நீதி அதிர்ஷ்டம் நம் தலையெழுத்தை போது அதை நாமே அழிக்கக்